அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு மணியிலிருந்து ஒன்று பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தீர்க்கவே முடியாத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதுலேயும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, நானும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேம்மா, ஆனால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு பயனுமே கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கும் அந்த கடனெல்லாம் இன்னுமே தீர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. பட் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு எப்பேற்பட்ட நாள்பட்ட தீர்க்கவே முடியாத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடன் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்ட சூழ்நிலையில ஏதோ ஒரு கடனாவது நம்ம வாங்கியிருப்போம். எதுவுமே இல்லையா, ஹவுஸ் லோன் இருக்கும், இல்லை ஒரு பைக் லோன் வாங்கியிருப்போம், பர்சனல் லோன் வாங்கியிருப்போம். இப்படி நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலர் அதை ஈஸியாக அந்த கடனை வந்து திருப்பி செலுத்திட்டு அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. ஒரு சிலரால அவங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாம திரும்ப இந்த கடனை அடைப்ப அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குறது, இது மாதிரி கடன் மேல கடன் சேர்ந்து கொண்டே போகும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது கை மேல பலன் கிடைக்கும். எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனையும் திருப்பி வந்து உங்களுக்கு அந்த கடனை வாங்கக்கூடாத ஒரு சூழ்நிலைகளையும் அது ஏற்படுத்தும். உங்க கடனையும் திருப்பி செலுத்திவிடும். இனிமே கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அப்ப எப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் நேரத்தை சொல்லிட்டேன். மதியம் ஒரு மணியில் இருந்து ஒன்று பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஹோரை நேரம் பிளஸ் குளிகை நேரமும் இதுல வந்து கூடவே இருக்கும். அதனால தான் இந்த குறிப்பிட்ட நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நேரத்துல நாம என்ன செய்யறோமோ அதை திரும்ப திரும்ப வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த குளிகை நேரத்தினுடைய பலன். குளிகை நேரமும் செவ்வாய் ஓரை நேரம் இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய நேரம் அந்த ஒரு மணியிலிருந்து ஒன்று பதினைந்து வரைக்கும். இந்த நேரத்துல நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவர்கிட்ட போய் அசல்ல ஒரு பங்கு கொடுங்க.
ஒரு ஆயிரம் ரூபாயாவது அந்த நேரத்துல கொடுங்க. இல்லம்மா நாங்க வந்துட்டு பேங்க் லோன் வாங்கியிருக்கோம், அந்த டைம்ல தான் எங்களால பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியும், இந்த டைம்ல எங்களால கொடுக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்க ஒரு ஒயிட் கலர் கவர் வாங்கிக்கோங்க, ஆஃபீஸ் கவர் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கவர் மேல சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது இருக்குதோ அதில் வந்து என்ன பேங்க்ல இருந்து நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதிட்டு எவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு கடன் தொகையோ, மூணு லட்சமா அஞ்சு லட்சமா எவ்வளவு கடன் தொகையோ அதை எழுதிருங்க. அதுக்குள்ள வந்து உங்களால முடிஞ்ச ஒரு தொகையை, ஐநூறுரூவாயா இருக்கலாம், ஆயிரம் ரூபாயா இருக்கலாம், இரநூறுவாயா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த தொகையை அந்த ஆஃபீஸ் கவர்ல எடுத்து வச்சிருங்க. அது கூடவே ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு உங்க பூஜை ரூம்ல போயிட்டு முருகன் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும், முருகா நீயே தான் கூட துணையாய் இருந்து என்னை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆபீஸ் கவரை அப்படியே பூஜை ரூம்லயே வச்சிருங்க. நீங்க அந்த கடனை உங்களுடைய லோன் தேதி வரும் இல்லைங்களா, நான் இப்போ பத்தாம் தேதி தான் மேம் வந்து என்னால் வந்து இந்த கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியும், லோனில் வந்து போய் கட்ட முடியும் அப்படிங்கிறவங்க, அப்போ நீங்கள் பணம் அந்த கடன் தொகையை நீங்கள் பேங்குக்கு போய் கட்டுறப்ப நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு மணிலேருந்து ஒன்னே கால்குள்ளார எடுத்து வச்ச அந்த ஆஃபீஸ் கவரில் எடுத்து வச்ச பணத்தை சேர்த்து நீங்கள் கட்டுங்க. இப்படி ஒன்று ரெண்டு செவ்வாய்க்கிழமைகளில் எடுத்து வச்சு நீங்கள் கட்டும் பொழுது நீங்கள் அது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, அது எப்படி எங்களால் ஒரு ரெண்டு வாரத்தில் திருப்பி கட்டிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒரு முறை இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபா கடனையும் திருப்பி சீக்கிரமாகவே செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏதோ ஒரு வகையில பணம் உங்க கைக்கு வந்து அந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் வந்து ஏற்படுத்தும். இதை செஞ்சு நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். மதியம் ஒரு மணியில் இருந்து ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் நான் சொல்லி இருக்கிறேன். இந்த நேரத்துல நாங்க வேலைக்கு போயிருவோம், எனக்கு செவ்வாய்க்கிழமை வேலை நாட்கள், நாங்க மதியம் வேலை செஞ்சுட்டு இருப்போமா, நாங்க என்ன செய்வது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வேலை நேரத்தில் இருக்கிறவங்க இல்லை ஆஃபீஸில் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த ஆஃபீஸ் கவரு, சிகப்பு நிற பேனா, எதை மார்க்கர் ஏதாவது கொண்டு போய்க்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துட்டு போய்க்கோங்க. அந்த ஒரு மணிலேருந்து ஒன்னேகால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அந்த ஆஃபீஸ் கவரில் யாருக்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட நேமு இல்லைன்னா பேங்க்கோட நேமு, நீங்கள் வாங்கியிருக்கிற கடன் அமௌண்ட்டு அந்த தொகையை வந்து எழுதிடணும். அதற்கப்புறம் அந்த ஆஃபீஸ் கவரில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை வந்து உள்ளார வச்சுட்டு அந்த பச்சை கற்பூரத்தையும் உள்ளார வச்சு உங்கள் பேக்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு வேலை முடிந்து வந்த பிறகு உங்கள் பூஜை அறையில் போயிட்டு ஒரு தெய் நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க முருகப்பெருமான் கிட்ட. அந்த ஆஃபீஸ் கவரை எடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, முருகா நீயே துணை, நீயே கூட இருந்து என்னுடைய கடன் பிரச்சனையை நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஆஃபீஸ் கவர் அப்படியே உங்களுடைய பூஜை அறையிலே வச்சிருங்க. நீங்க எப்போ உங்களுடைய லோனை கட்டுறீங்களோ அப்ப இந்த அமௌண்ட்டையும் சேர்த்து போட்டு கட்டிருங்க. இதை தான் நீங்க செய்யணும். இதை வந்து இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை என்னால் செய்ய முடியல, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நாங்கள் செய்யலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையும் குளிகையும் இணைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். செவ்வாய் ஓரை நேரம் வந்து பணத்தை நம்மளுக்கு வந்துட்டு அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த செவ்வாய் ஹோரை நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நேரத்துல நாம என்ன செய்யறோமோ அதை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளிகை நேரத்திலையும் நம்ம கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது திரும்பவும் நம்ம அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் வந்து உருவாக்கி தரும் இந்த குளிகை நேரம். அதனாலதான் குறிப்பிட்ட இந்த நேரத்துல வந்து கடன் தொகையை எடுத்து வைங்க, இல்லைன்னா கடன் வாங்கினவங்க கிட்ட கொடுங்கன்னு சொல்றேன். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.